அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to house samayal. இன்றைக்கி நம்ம சிகப்பு அரிசியும் கருப்பு கவுனி அரிசியும் வச்சு ஒரு சத்தான புட்டு எப்படி செய்வதென்று பார்க்கலாம். ஒரு கிளாஸு சிகப்பு அரிசி எடுத்துருக்கிறேன். கருப்பு கவுனி அரிசி ஒரு ஒரு கிளாஸ். ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். சிகப்பு அரிசியும் கவுனி அரிசியும் நல்லா எட்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இப்போ துணியில் போட்டு நல்லா கொஞ்சம் காய வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் ஈரம் போகிற மாதிரி. ரொம்பவும் காயக்கூடாது, கொஞ்சம் ஈரத்தோடு நல்லா மிக்சி ஜா மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. கலரை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வறுத்த மாவை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கையால் நல்லா கலரி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து புட்டு மாவு பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலரி வச்சுருக்கிறேன். என்ன தான் நம்ம பிசைஞ்சு விட்டாலும் நான் இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டிகள்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் மிக்சி ஜாரை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம்.
நல்லா மறுபடியும் இந்த மாதிரி சுற்றி சுற்றி எடுத்து விட்டாக்கா இந்த மாதிரி நல்லா நைஸாக கிடைக்கும். கொஞ்சம் கூட கட்டி இருக்காது. நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ புட்டு கோலா எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த தகடை அதில் உள்ளே போட்டுக்கலாம். தேங்காய் திருவியதை போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் திருவியதை போட்டுக்கிறேன். இப்போ மாவை சேர்த்துக்கலாம். அரை குழாவுக்கு மாவு சேர்த்துக்கிறேன். மறுபடியும் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே மாவு நிரப்பி வச்சுருக்கிறேன். இப்போ மூடி போட்டு மூடிக்கலாம். குக்கரில் தண்ணி ஊற்றி நல்லா ஆவி வந்துடுச்சு. இப்போ அதில் வச்சுக்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும், பார்க்கலாம். புட்டு நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ புட்டை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கம்பி கொடுத்துருப்பாங்க. இதால் இந்த ஓட்ஸ் உள்ளே இப்படி விட்டு வெளியாக்குனா அழகாக புட்டு வெளியே வந்துடும். இந்த அரிசியில் அதிகமான பயன்கள் உள்ளன. B one, B three, B six, நார் சத்து, வெயிட் லாஸ்க்கெலாம் ரொம்ப நல்லது, கொழுப்பை குறைக்கக்கூடியது. இதில் இப்போ நாட்டு சர்க்கரை, நெய் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டா நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.